சவிதா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் புதிய கருத்தரிப்பு மையமான ஸ்பிரவுட்டை மாண்புமிகு சுகாதார அமைச்சர் மா. சுப்பிரமணியம் திறந்து வைத்தார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர், ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி எம்எல்ஏ கே. செல்வப்பெருந்தகை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். சவிதா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் சவிதா மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் இனப்பெருக்க உதவி நுட்பங்களுக்கான புதிய மையமாகிய சவிதா கர்ப்ப புத்துணர்வு மற்றும் கருப்பை சிகிச்சை மையத்தை ஸ்பிரவுட் தமிழ்நாடு அரசின் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு மா. சுப்பிரமணியம் திறந்து வைத்தார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினருமான கே. செல்வப்பெருந்தகை சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். Saveetha Institute of Medical and Technical Science கல்வி நிறுவனத்தின் நிறுவனர் வேந்தர் டாக்டர் என் எம் வீரையன் தலைமை வகித்தார். இணைவேந்தர் டாக்டர் தீபக் நல்லசாமி, சவிதா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் டீன் டாக்டர் ஜே குமுதா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஒரு மெடிக்கல் காலேஜ்க்கு the backbone of every all our training is patient care. So from the beginning, our hospital has never been about uh, revenue or profit generation. Uh, we uh, give five thousand uh, to all the patients who get admitted. அதே மீறி if anybody wants poor patient funding, we have given unlimited funding. There have been uh, babies in neonatology, we have given four lakhs for a single patient also. And uh, so ultimate aim என்னன்னா, uh, எங்க கிட்ட வர student should be the best doctor when they graduate out. அதுக்கு we need good training. So similarly, இந்த ஸ்ப்ரவுட் ஆர் இன்ஃபர்டிலிட்டி ஆரம்பிக்கையிலும் இங்கே செய்யற சென்டர் வந்து should be the best center அப்படிங்கிற ஆசையில தான் ஆரம்பித்தோம். அது டிசைன்லேருந்து எல்லாமே வந்து ஆர்கானிக்காக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணோம், பட் நல்லா பண்ணோம். ஏன்னா டெஃபினட்டாக வந்து எவ்வளோ சீப்பாக கொடுக்க முடியுமோ அது கொடுக்கறது தான் எங்களுடைய எய்ம் ஆல்சோ. அண்ட் அந்த மருந்து இது அந்த பேசிக் காஸ்ட் ப்ரொசீஜர்ஸ் தவிர நாங்கள் procedure charges we not going to charge at Sprout. It is going to be all the procedures will be free. It's only whatever consumables need to be bought. So ultimately, இப்போ இந்தியாவில் வந்து we are at the Tamil Nadu, we are the third best medical college as per N I R F ranking.
ஈராண்டுகளுக்கு முன்னால் தானியான ஒரு சிறுமிக்கு முக முகச்சிதைவு நோயினால் அவப்பட்டு எங்கெங்கேயோ போய் பார்த்தாங்க. அது ஆறு வயசுலேருந்து எல்லா ஹாஸ்பிட்டலையும் பார்த்துட்டு வந்தாங்க. எங்கேயும் என்னால் பண்ண முடியல. அந்த குழந்தைய வந்து எல்லா குழந்தையும் கூடவும் சேர்த்துக்கல. அதனால ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு நின்றுச்சு. இது எப்படி நமது தமிழக முதல்வருடைய காதுக்கு சென்றடைந்து அவர் தமிழக முதல்வர்கள் அந்த நம்ம லோக்கல் மினிஸ்டர் கிட்ட சொல்லி இங்கே ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்னு சொல்லி அவங்க போய் கேட்டுக்கிறாங்க. நாங்கள் எல்லா இடத்தையும் பார்த்துட்டோம், சவிதாவில் பார்த்துட்டா பரவாயில்ல அப்படின்ட்டு சொல்லி அது எங்களுக்கு ஒரு பெரிய பெருமை. உடனே அதை வைத்து முதல்வர் முதல்வர் அவர்கள் நம்ம மருத்துவமனைக்கு எல்லாத்தையும் அனுப்பிச்சுட்டு நீங்கள் அவங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுங்க, நாங்கள் பண்ணி கொடுங்க. நாங்கள் அதை வச்சு அந்த குழந்தைக்கு வந்து நல்லா ட்ரீட் பண்ணி கொடுத்தோம். அந்த நீங்கள் நம்ப மாட்டீங்க, அது ஏதோ சின்ன சிறுமி, அதுக்கும் முதலமைச்சருக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. ஆனால் அதுக்காக சிட்டியிலிருந்து அந்த குழந்தைய வந்து ரெண்டு மூணு முறை வந்து முதலமைச்சரே வந்து பார்த்துட்டு போனாங்கிறப்போ எனக்கே தொண்டை கட்டுது. அவ்வளவு ஒரு நல்ல உள்ளமிட்ட நல்ல முதலமைச்சர். அந்த குழந்தைக்கு பண்ண ரிசல்ட்டை பார்த்துட்டு முதல்வருக்கே ரொம்ப திருப்தி அடைந்து எல்லாத்துட்டையும் சொன்னாரு. அது இல்லாம திருநெல்வேலியில் நடந்த அவங்க பொதுக்கூட்டத்திலேயே இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து நான் உங்களை அங்கே சவிதா அனுப்பிச்சுட்டேன், சவிதா வந்து அவ்வளோ பண்ணி இந்த பொண்ணு இப்போ ஸ்கூலுக்கு போகுது, எல்லா வேலையும் செய்யுது, இவ்வளவு நல்லா இருக்கு, இதுக்கு நாங்களா என்ன சொல்றது அப்படின்ட்டு ரொம்ப பாராட்டி பேசியிருந்தாங்க.
உங்களுடைய பணி தொடர வேண்டும். நீங்கள் டென்டல் காலேஜ் பல் மருத்துவமனை ஆரம்பித்து, கல்லூரி ஆரம்பித்து, பிறகு மருத்துவமனை, பிறகு என்ஜினியரிங் பொறியியல் கல்லூரி, பிறகு சட்ட கல்லூரி, தொடர்ந்து நீங்கள் இந்த கல்வி பணியில பெரிய அளவில் நீங்கள் ஈடுபட்டு இன்னும் ஆலமரம் போல் உயர வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். அதே நேரத்தில் எங்களுடைய தொகுதி மக்களுக்கு உங்களிடம் இன்னும் நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. அதை தொடர்ந்து நீங்கள் செய்ய வேண்டும். ஏனென்றால் நீங்கள் இந்திய அளவில் இந்த மருத்துவக் கல்லூரி எடுத்துக்கொண்டால் சவிதா மருத்துவக் கல்லூரி என்ஐஆர்எஃப் அந்த ஸ்டாண்டர்ட்ல பதினெட்டாவது இடம் வந்திருப்பதாக அறிகிறேன். நான் நான் நூத்தி எண்பத்தி ஒண்ணு நினைச்சிருந்தேன். அப்ப அவர்கிட்ட கேட்டேன், டாக்டர் பிரதாப் கிட்ட, என்ன நூத்தி எண்பத்தி ஒண்ணா? இல்லைங்க பதினெட்டுங்கன்னாரு. அப்புறம் மீண்டும் அதை பார்க்கும்போது பார்த்தா பதினெட்டு. இதெல்லாம் வந்து ஒரு வியப்புக்குரிய விஷயம். நம்முடைய தமிழ்நாட்டில் இந்த தேசத்துல பதினெட்டாவது மருத்துவக் கல்லூரி, டென்டல் காலேஜில் மூன்றாவது ஒன்றாவது மிகப்பெரிய மெடிக்கல், இதெல்லாம் வந்து ஒரு மகிழ்ச்சிக்குரியது, பாராட்டுக்குரியது. உலக அளவில் முதன்மை கல்லூரியாக இருப்பதெல்லாம் வரவேற்கத்தக்கது, பாராட்டுகள். இன்னும் நீங்கள் வெற்றியாளராக மாற வேண்டும். சாமானியாக இந்த தொகுதியுடைய பிரதிநிதி என்றவர் மீண்டும் வைக்கும் கோரிக்கை, இன்னும் எதிர்பார்ப்பு கிராம மக்களுக்கும் சுற்று வட்டார மக்களுக்கும் இருக்கிறது. நீங்கள் செய்வீர்கள் என்று சொல்லி எல்லா வளமும் நலமும் பெற்று பேரும் புகழோடு இந்த நிறுவனம் வளர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த கல்லூரி மருத்துவமனையில் ஏற்கனவே நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ளும் சிறப்பான வாய்ப்பை பெற்றேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் திங்கள் பதினெட்டாம் தேதி மேல்மருவத்தூரில் ஒரு சிறப்பான திட்டத்தை தமிழகத்திற்கு அர்ப்பணித்தார்கள். என்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்கின்ற ஒரு திட்டம் அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் திங்கள் பதினெட்டாம் தேதி தொடங்கப்பட்டது. அந்த திட்டத்தின்படி தமிழ்நாட்டில் எங்கேயெல்லாம் அதிக அளவில் விபத்துகள் ஏற்படுமோ அந்த விபத்துகள் ஏற்படுகிற இடங்கள் கண்டறியப்பட்டு ஏறத்தாழ ஐநூறு இடங்கள் ஹாட்ஸ்பாட்ஸ் என்று கண்டறியப்பட்டு அந்த விபத்து நடக்கிற இடங்களுக்கு அருகில் இருக்கிற தனியார் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் ஏறத்தாழ அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு தனியார் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் அந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டு விபத்துக்குள்ளானவர்களை கொண்டு வந்து மருத்துவமனையில் சேர்த்து முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் சிகிச்சை அளித்தால் அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரை அரசு தரும் என்கின்ற அந்த திட்டம் தொடங்கப்பட்டது. அந்த திட்டம் தொடங்கி இன்றைக்கு இரண்டரை லட்சத்திற்கும் மேலானவர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். இருநூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் இருநூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கு மேலே அரசு அந்த திட்டத்திற்காக செலவிட்டிருக்கிறது. அந்த வகையில் ஒரு நூ ஒன்றரை லட்சமாவது பயனாளி இந்த மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார் என்று தெரிந்தவுடன் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த மருத்துவமனைக்கு வந்து ஒன்றரை லட்சமாவது பயனாளியை நேரில் பார்த்து அவருக்கு மருத்துவ ஆலோசனைகள் தந்து மருத்துவ உதவி செய்து கொண்டிருக்கிற மருத்துவமனையை பாராட்டி செல்லும் வாய்ப்பு அன்றைக்கு கிடைத்தது. இப்பொழுது ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு இந்த வாய்ப்பும் எனக்கு கிடைத்திருப்பது குறித்து மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கே பேசிய பெருமதிப்பிற்குரிய திரு வீரையன் அவர்களாக இருந்தாலும், பெருமதிப்பிற்குரிய திரு நல்லசாமி அவர்களாக இருந்தாலும், இந்த மருத்துவமனையின் சிறப்புகளை, இந்த பல்கலைக்கழகத்தின் சிறப்புகளை மிக சிறப்பாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை மிக சிறந்த மருத்துவ கல்லூரிகளில் ஒன்று என்கின்ற அளவிலும், அகில இந்திய அளவிலும் ஒரு புகழ்பெற்ற கல்லூரிகளில் ஒன்று என்கின்ற அளவிலும் இந்த கல்லூரி கல்லூரியும் கல்லூரியின் மருத்துவமனையும் மிக சிறப்பாக இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நான் மட்டுமல்ல, காலையில் நானும் பெருமதிப்பிற்குரிய திரு செல்வ பெருந்தகை அவர்களும் இங்கே இருக்கிற வரவேற்பறையில் அமர்ந்திருந்த நேரத்தில் உள்ளாட்சி அமைப்புகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் மிகப்பெரிய மகிழ்ச்சியோடு அங்கே எடுத்துச் சொன்னார்கள். பொதுவாக உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளை திருப்திப்படுத்திவிட முடியாது. மக்கள் அவர்களிடத்தில் தான் அதிகமான கோரிக்கைகளை தினந்தோறும் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் இந்த பகுதியைச் சேர்ந்த உள்ளாட்சி பிரதிநிதிகள் சவீதா மருத்துவமனையின் சேவை மிக சிறப்பாக இருக்கிறது என்று பொதுமக்கள் பாராட்டுகிறார்கள் என்று மகிழ்ச்சியை எங்களிடத்தில் வெளிப்படுத்தினார்கள். அந்த அளவுக்கு இந்த மருத்துவமனை என்பதும் மருத்துவக் கல்லூரியின் சேவை என்பதும் சிறப்பானதாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சி ஒரு சான்றாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே எதிர்காலத்தில் மிக விரைவில் உங்களால் இப்பொழுது தொடங்கப்பட்டிருக்கிற இந்த அமைப்பில் இந்த அமைப்பின் மூலம் நீங்கள் செயல்படுத்துகிற அந்த செயற்கரிய செயல்களை தமிழக அரசு மருத்துவத்துறைக்கும் கொண்டு வந்து சேர்க்கிற வகையில் ஒரு புரிந்துணர்வு ஒப்பத்தை ஒப்பந்தத்தை போடுவதற்குரிய சூழலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த சூழலில் கேட்டு, இந்த மிக சிறப்பான ஒரு சேவையை இங்கே தொடங்கி இருக்கிற பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் வீரையன் அவர்களுக்கும் பெருமதிப்பிற்குரிய தீபக் நல்லசாமி அவர்களுக்கும் என்னுடைய மனம் திறந்த பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.